அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். நாளை நாள் டிசம்பர் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி, மார்கழி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சதுர்த்தி திதியும் நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு மாதம் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரமும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த அபிஜித் நட்சத்திரம் நாளைக்கு காலையில் நமக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே வருது. அதாவது அதிகாலை ஐந்து மணி இருபது நிமிஷத்துல இருந்து ஐந்து மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குதுங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கே தனி சக்தியும் சிறப்பும் வந்து உண்டு. அதே போல் இந்த மார்கழி மாதம்ங்கிறதும் பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். அதனால தான் மார்கழியில் செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதில் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பு இல்லையா? அந்த சிறப்போடு சேர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திரமும் சேர்ந்து நமக்கு ரெட்டிப்பு சிறப்பை வந்து கொடுத்துருக்குது. இப்போ இந்த நாளில் தீரவே தீராதுன்னு இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் கடன்களும் கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு வளமான வாழ்க்கை நம்ம நமக்கு அமையணும் அப்படிங்கும்போது இந்த நேரத்தை நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கிறது சிறப்பு. அதாவது சக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோங்கும்போது நம்ம மேலே சொன்ன எல்லாமே வந்து நடக்கும். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய ஐந்து விதமான முக்கியமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ போட்டாச்சு. அதில் மூணு பார்த்திங்கன்னா விளக்கேற்றக்கூடிய முறை. அதை வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் ஏற்றிக்கலாம், சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் ஏற்றிக்கலாம். முதல் பரிகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இலையை பயன்படுத்தி தீபம் ஏற்ற சொல்லியிருந்தேன். அடுத்த பரிகாரத்தில் இந்த விளக்கில் ஒரு பொருள் சேர்த்து ஏற்றுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு அடுத்தது இன்னொரு விசேஷ தீபம் குறித்து சொல்லியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா பணம் சேருவதற்கும் நகை சேருவதற்குமான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர ஏலக்காயை வச்சு பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பரிகாரம் குறித்தும், ஒரு பிரியாணி இலை வச்சு ஒரு பரிகாரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். இதில் நான் நாலு வீடியோக்கள் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. மீதி பார்க்கணும் அப்படிங்கும்போது நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா அதில் ரீசெண்டாக போட்டதெல்லாம் வரும். அதில் எல்லாமே நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். மேலும் இது எல்லாமே நீங்கள் வந்து இந்த நேரத்தில் செய்ய வேண்டாம். ஏன்னா கிடச்சிருக்கிறதே பார்த்திங்கன்னா வெறும் இருபத்தி நாலு நிமிஷம்தான். அதனால் எல்லாத்தையும் பரிகாரத்துக்குன்னே நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நிறைவேறாத உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மார்கழி மாதத்தில் வ செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு அதீத பலன் உண்டு. அதே போல் பிரம்ம முகூர்த்தத்துக்கும் அதீத பலன் உண்டுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நாளைய நாள் நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறதுனால இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வச்சு இந்த ஒரு மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்கிறது சிறப்பு. இத்தனை முறை தான் சொல்லணும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு முறையும் சொல்லலாம், இல்லை கணக்கில்லாமல் சொல்லிக்கிட்டும் இருக்கலாம். உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு வந்து சொந்த வீடு அமையணும், அதே போல் மனை தொடர்பான பிரச்சனைகள் நீங்கணும், அதே போல் திருமணம் கை கூடணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இதை சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். நீங்கள் விளக்கேற்றி வைக்கிறது பூஜை அறையில் போய் பண்ண முடியாது, இருந்தாலும் ஹால்லையாவது ஒரு மண்ணகல் ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணீரையும் வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். சொல்லி முடித்த பிறகு அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சிக்கிறது அந்த மந்திர சக்தி முழுவதையும் உங்கள் உடம்புக்குள்ளே செலுத்தினதுக்கு உண்டான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போது கேட்டது கொடுக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த ரெண்டு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரசோதயாத். இதுதான். இதை நீங்கள் இந்த இருபத்தி நாலு நிமிஷமும் தொடர்ந்து வந்து சொல்லலாம். கணக்கெல்லாம் நீங்கள் வச்சிட்ருக்க வேண்டாம். உங்களுக்கே வந்துட்டு சொல்ல சொல்ல சொல்லிகிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதனால் நீங்கள் வந்து எண்ணிக்கையெல்லாம் பார்த்துட்ருக்க வேண்டாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். முன்னாடியே உங்களுடைய கோரிக்கையை சங்கல்பமாக முன் வச்சுருங்க. விளக்கேற்றி வைக்கிறீங்க இல்லையா, அப்போ இந்த விளக்கு பார்த்த மாதிரியே என்ன கோரிக்கை நிறைவேறுவதற்காக இந்த மந்திரத்தை சொல்ல போகிறீங்கிறத நீங்கள் வந்து சொல்லிவிடுங்க. முருகப்பெருமானே, எனக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், எனக்கு வந்துட்டு திருமணம் கை கூடணும், நல்ல வேலை அமையணும், சொந்த வீடு வேணும் அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே சொல்லிவிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிடலாம். சொல்லி முடித்த பிறகு, அதாவது அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் சொல்லி முடித்த பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பதிவுகள் போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா மூன்று வந்து தீபம் ஏற்றக்கூடிய முறை தான். அதில் ஏதாவது ஒரு விசேஷ தீபம் நீங்கள் ஏற்றி வச்சும் இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். அற்புதமான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அவசியமாக நாளைய நாளை இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்துட்டு இனி டக்கு டக்குன்னு நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.